நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் 35வது கேள்வியை பார்ப்போம். இந்த 35வது கேள்வி என்னவென்றால், இயேசுநாதர் சுவாமி கல்லறையை விட்டு உயிர் எழுந்தருளினாரா? இந்த கேள்விக்கான பதில் என்பது, மரித்த மூன்றாம் நாள் உயிர்த்து எழுந்தருளினார். அடுத்து விளக்கத்தை பார்ப்போம். சிலுவையில் மரித்த பின்பு ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழாமல் அடக்கம் செய்தபடியே கல்லறைக்குள் இருந்து மக்கி போயிருந்தால் அவர் கடவுளா என்றால் அப்பொழுதும் அவர் கடவுள்தான். அவர் உயிர்த்தெழாததால் மனிதர்களுக்கு உயிர்ப்பு இல்லையா என்றால் அவர் உயிர்த்தெழாவிட்டாலும் மனிதர்களுக்கு உறுதியாக மீட்பு உண்டு. அப்படி என்றால் உயிர்ப்புக்கும் மனிதனுடைய மீட்புக்கும் தொடர்பு இல்லையா என்றால் தொடர்பு இல்லை. இன்னும் உண்மையை சொல்ல போனால் இயேசு இறந்த பின் உயிர்த்தெழுந்து வந்து மனிதனிடம் தன்னை வெளிப்படுத்தி காட்டியதே ஒரு விதத்தில் சாத்தானுக்கு எதிரான அநீதிதான். எப்படி என்றால், இயேசு கடவுள் என்று தெரியாமலேயே யார் அவரை நம்புகிறார்களோ அவர்கள்தான் உண்மையிலேயே கடவுளை அன்பு செய்பவர்கள். இதைத்தான் கண்டு விசுவசிப்போரை விட காணாமல் விசுவசிப்போர் பேறு பெற்றோர் என்று இயேசு அப்போஸ்தலரான தோமையாரிடம் கூறுகிறார். உண்மையில் சொல்ல போனால் இயேசு உயிர்த்தெழுந்த ஆதாரங்களை பார்த்து அதன் பின் ஆண்டவர் இயேசுவிடம் அன்பு செலுத்துவது என்பது ஒரு வேடதாரியின் செயல். அப்படிப்பட்டவன் சந்தர்ப்பவசத்தால் வேறு வழி இல்லாமல் இதை நம்பிதான் ஆக வேண்டும் என்ற சூழலில் சிக்கிக் கொள்வதால் ஒரு சந்தர்ப்பவாதியை போல் இயேசுவை மதிப்பது போல் என் கடவுளே என் ஆண்டவரே என்று கூறுகிறார்கள் என்று பொருள்படும். அதனால்தான் இது போன்று நீ செய்யாதே என்று தோமையாரிடம் கூறுகிறார் இயேசு. எனவே இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டவர் இயேசு வெளிப்படையான ஆதாரங்களுடன் உயிர்த்தெழக்கூடாது. அவ்வாறு ஆதாரபூர்வமாக உயிர்த்தெழுந்துவிட்டால் அதன் பின் அவரை நம்புவோரை எல்லாம் ஆதாரத்தை கண்டதால் தான் இயேசுவை நம்புவது போல் நடிக்கிறார்கள் என்று கூறி சாத்தான் அனைவரின் நம்பிக்கையையும் செல்லத்தக்கது இல்லை என்றாக்கி விடுவான். இதை நிவர்த்தி செய்து பார்க்க சாத்தான் கடவுளிடம் செல்கிறான். ஆண்டவர் இயேசு இறந்ததும் அங்கே இரண்டாம் நாள் முழுவதும் வாதம் செய்யப்பட்டு இயேசு பிதாவாகிய கடவுளால் தீர்ப்பிடப்படுகிறார். அந்த வாதத்தின் சாராம்சம் ஏறக்குறைய பின்வருமாறு நிகழ்ந்தன. தன்னிடம் வாதிட வந்த சாத்தானை பார்த்து தந்தையாகிய கடவுள், என்ன சாத்தானே, நீதான் உன்னால் முடிந்த வரையிலும் என் மகனாகிய இயேசுவை சோதித்து மனித சுவாபத்திலிருந்து தேவ சுவாபத்துக்கு மாற வைக்க எவ்வளவோ பாடுகள் கொடுத்து பார்த்தாயே, அந்த சோதனை எதிலும் நீதான் வெற்றி பெறவே இல்லையே, பிறகு எதற்காக தற்போது வந்தாய்? எங்களது வெற்றி விழாவில் கலந்து கொள்ள வந்தாயோ என்று கேட்டார். அதற்கு சாத்தான் என்ன கூறுவான் என்றால், ஆண்டவரே, சுதனாகிய கடவுள் என்னை வென்றிருக்கலாம். ஆனால் நான் என்ன கூற வந்தேன் என்றால், மக்கள் யாரும் அவரை நம்ப மாட்டார்கள். பாருங்கள், சிலுவை அடியில் ஆண்டவர் இயேசுவினுடைய சீடர்களுள் இருவர் தவிர மற்றவர்கள் எல்லாம் சிதறுண்டு சென்றனர். எனவே அனைவரும் ஆதாரத்தை பார்த்து நம்பும் சந்தர்ப்பவாதிகள் ஆவார்கள். அது போன்றவர்களுக்குத்தான் மீட்பு கிடைக்கக்கூடாது. எனவே சுதனாகிய கடவுள் என்னை வென்றிருந்தாலும் தந்தையாம் கடவுள் நீங்கள் என்னை வெல்ல இயலாது என்றான் சாத்தான். அதற்கு கடவுள் எப்படி என்று கேட்க சாத்தான், இப்பொழுது நீங்கள் ஆண்டவர் இயேசுவின் வெற்றியை விழாவாக கொண்டாட இறந்து போன ஆன்மாக்களில் யாரெல்லாம் உங்கள் நற்செய்தியை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களையெல்லாம் ஒன்று கூட்டி விழா கொண்டாடுவீர்கள். அந்த விழாவின் முடிவில் ஆண்டவர் இயேசு மண்ணுலகிற்கு சென்று உயிர்த்தெழுந்து காட்டுவார். அவ்வாறு உயிர்த்தெழுந்து காட்டுவது என்பது ஆதாரபூர்வமான அடையாளமாகிவிடும். அந்த ஆதாரபூர்வமான அடையாளமாக அது மாறிவிட்டால் அதன் பின் யார் ஆண்டவர் இயேசுவை நம்பினாலும் அந்த நம்பிக்கை உண்மையான நம்பிக்கை அல்ல, மாறாக அது சந்தர்ப்பவாத நம்பிக்கை ஆகிவிடும். அதனால் அதன் பின் ஒரு மனிதர் கூட மீட்கப்பட இயலாது என்பான் சாத்தான். அதை கேட்டதும் தந்தையாகிய கடவுள், இது போன்ற ஒரு திட்டத்துடன் நீ வருவாய் என்று முன்கூட்டியே அறிந்திருந்ததால் தான் இயேசு சாட்சிகள் இல்லாத சூழலில் உயிர்த்தெழுவார். அதனால் யாராவது உடல் மறைந்ததை ஒரு சாட்சியாக எடுக்க நேரிட்டால் உடனே அங்கே அவநம்பிக்கை ஏற்படுத்தி சோதிக்க நீ என்ன கூறலாம் என்றால், சீடர்கள் அவர் உடலை மறைத்துவிட்டு நாடகம் ஆடுகிறார்கள் என்று கூட கூறலாம். அது மட்டுமல்ல, அந்த ஊரின் அரச குடும்பத்தை சேர்ந்தவர் இயேசுவை போன்றே அங்க லட்சணங்கள் உடையவராக காஷ்மீர் பள்ளத்தாக்கு சென்று இயேசுவின் பெயரிலேயே வாழப்போகிறார். எனவே நீ அவரை கூட சுட்டிக்காட்டி, இதோ பாருங்கள், இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சொன்னதெல்லாம் பொய். உண்மையில் இயேசு சாகவே இல்லை. சாவது போன்று நடித்து உயிர் தப்பி காஷ்மீர் பள்ளத்தாக்கில் வாழ்ந்து தன் 82வது வயதில் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை உலகம் முடியும் வரை இருந்து கொண்டிருப்பதை பாருங்கள் என்று நீ கூறி அவநம்பிக்கை ஏற்படுத்த இயலும்.
அது மட்டுமல்லாமல் இயேசுவின் ஒன்றுவிட்ட தாய் மாமன் வழியில் யோசேப்பு என்பவரால் காப்பாற்றப்பட்டு பிரான்ஸ் நாட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே புனித இரத்த வழியில் ஒரு குடும்பத்தை உருவாக்கி இதுதான் புனித இரத்தத்தின் வாரிசு என்று வழி வழியாக உலகம் முடியும் வரை கூறி அவநம்பிக்கையை ஏற்படுத்த ஏதுவாக இயேசுவின் கல்லறை என்று ஒரு கல்லறையும் அங்கே உனக்காக இருக்கும். அந்த கல்லறையையும் பயன்படுத்தி கற்பனை கதைகள் எழுதி திரைப்படமாக்கி கூட மக்கள் மனதில் நீ அவநம்பிக்கை ஏற்படுத்தலாம். யாரெல்லாம் இது போன்ற உனது கட்டுக்கதைகளை நம்பாமல் இயேசு உயிர்த்தெழுந்த பின் கொடுக்கும் செய்தியான கடவுளின் குடும்பம் உள்ளது என்ற நற்கருணை செய்தியை நம்புகிறார்களோ அவர்கள் சந்தர்ப்பவாத நம்பிக்கை இல்லாதவராக உண்மையான நம்பிக்கை உடையவர்கள் என்று நீ ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும் என்று கடவுள் கேட்டார். அதற்கு சாத்தான், நான் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் ஆண்டவரே. இவையெல்லாம் தவிர்க்க ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழாமல் இருந்துவிட்டால் உண்மையான நம்பிக்கை உள்ளவர்கள் யார் என்பது தெளிவாக தெரிந்துவிடும் அல்லவா? அதனால் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழாமலேயே இருந்துவிட்டால் என்ன? அந்த நிலையில் யார் நம்பினாலும் யார் குறையே கூற முடியாதல்லவா என்றான் சாத்தான். இதை கேட்ட தந்தையாகிய கடவுள் சுதனாகிய கடவுளை நோக்கியதும் சுதனாகிய கடவுள் கூறியதாவது: நான் மண்ணுலகில் வாழ்ந்த பொழுது புதிய உடன்படிக்கையை குறித்து ஒரே ஒரு நாள் தான் கூறினேன். அதையும் தெளிவாக கூறவில்லை. ஏனென்றால் நீதியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நான் சாத்தானை வென்று காட்டுவதற்கு முன்பாகவே, அதாவது நான் ஒரு முழு மனிதனாக வாழ்ந்து காட்டிவிட்டேன் என்று வெளிப்படுத்துவதற்கு முன்பாகவே மற்றொரு மனிதனோடு உடன்படிக்கை செய்வது என்பது நீதியாகாது. அதனால் நான் வென்ற பிறகும் மனிதனிடம் சென்று நற்செய்தி அறிவிக்க நீங்கள் அனுமதிப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் புதிய உடன்படிக்கை குறித்த செய்திகளையும் அதன் செயல்முறைகளையும் என் அப்போஸ்தலர்களுக்கு மட்டுமாவது சொல்லித்தர 40 நாட்கள் அனுமதி வேண்டும். அதன் பின் வேண்டுமானால் சாத்தான் அவன் வேலையை செய்வதற்கு ஏதுவாக நான் தீர்ப்பு நாள் வரை அப்ப வடிவில் நற்கருணையாக, அதாவது பலிப்பொருளாக உங்களின் வலப்பக்கத்தில் வீற்றிருப்பேன். எனவே நான் உயிர் தெழுவதால் சாத்தான் கதை கட்டுவதற்கு எந்த பாதிப்பும் இல்லாத நிலையில் அனைத்து சூழ்நிலைகளையும் அமைத்து விடுவோம். எனவே என்னை தடுக்காதீர்கள். நான் 3ஆம் நாள் உயிர் தெழுந்துவிட்டு 40 நாள் அவர்களோடு இருந்துவிட்டு திருப்பலி ஒப்பு கொடுக்கும் முறையை சொல்லிக் கொடுத்துவிட்டு அதை மரபு செய்தியாக திருச்சபையில் வைத்து காப்பாற்றி வரவேண்டிய தேவையையும் வெளிப்படுத்திய பின் 40வது நாள் முதல் அப்ப வடிவிலேயே இருந்து விடுகிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த 40 நாள் மட்டும் நான் ஆவியை போன்று அவர்களை சந்தித்து பிரிந்து செல்லும் பொழுது அப்ப வடிவில் பிரிந்து உணவாக உட்கொள்ளப்படுவேன். இதை எந்த அப்போஸ்தலராவது வெளியில் சொன்னால் யாருமே நம்ப மாட்டார்கள். அதை உறுதிப்படுத்த வேண்டுமேயானால் முதல் நாள் நான் தோன்றும் பொழுது அப்போஸ்தலர் தோமா அவ்விடத்தில் இல்லாமல் செய்து அவரிடம் மறுநாள் கதை வடிவில் நிகழ்ந்தவை அவரிடம் சொல்லப்படட்டும். அவர் நம்பிவிடுவாரேயானால் சாத்தான் கூறியது போல் எனது உயிர்த்தெழுதல் என்பது மறை உண்மையை வெளிப்படுத்திவிட்டது என்றும் அதனால் மனிதர்கள் இனி சோதிக்கப்பட இயலாது என்றும் கூறும் சாத்தானின் குற்றச்சாட்டை ஏற்று உலகத்தை அன்றோடு முடித்துக் கொள்வோம். ஆனால் தோமா நம்பவில்லை என்றால் என் உயிர்ப்பால் எந்த மறை உண்மையும் வெளிப்படுத்தப்படவில்லை என்று முடிவெடுத்து ஊழி காலம் வரை, அதாவது சாத்தானை வெல்வதற்கு மனிதர்கள் மண்ணுலகில் இருக்கும் வரை மனிதர்களை நான் நற்கருணை வடிவிலிருந்து தேர்ந்தெடுத்து கொண்டே இருக்கலாம் என்று நீங்கள் அனுமதி தர வேண்டும். எனவே இதை சோதித்து பார்க்க இயேசுவிற்கு அனுமதி வழங்கியதும் இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஆகையால் இயேசுநாதர் சுவாமி கல்லறையை விட்டு உயிர்த்து எழுந்தருளினாரா என்று கேட்டால் மரித்த மூன்றாம் நாள் உயிர்த்து எழுந்தருளினார் என்று கூற வேண்டும்.